ஆஸ்ட்ராலஜர் செல்லம் பேசுறேன். சனி பெயர்ச்சி 2025 சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இந்த மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆகிறாரு. இன்னும் 2.5 வருட காலம் பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில தான் சனி பகவான் பயணம் செய்ய போறாரு. சனி பகவான் பாத்தீங்க அப்படின்னா 2.5 வருட கிரகம். இதன் காரணமா சனி பெயர்ச்சி எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா எல்லா ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்டத்தக்க ஒரு மாறுதலை அது சனி பகவான் அமர்ந்திருக்கும் இடத்துக்கு தகுந்தாற்போல் கொடுத்துட்டு தான் போக போறாரு. சோ சிம்ம ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்ப அஷ்டம சனி காலம், சனி பகவான் 8ல் அமர்ந்திருக்கிறாரு சிம்ம ராசிக்கு. சோ இப்ப இவங்க சிம்ம ராசிக்காரங்க அஷ்டம சனி காலத்துல எப்படி இருக்கணும் அப்படிங்கிற பலன் ஒன்னு ஒன்னா சொல்லிட்டே வர போறோம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு 100க்கு எத்தனை மார்க் நம்ம கொடுக்க போறோம் அப்படிங்கறதும், அதுக்கப்புறம் இவங்களுக்கு சில டிப்ஸ் ஃபாலோ பண்ண வேண்டியது எல்லாமே நம்ம வீடியோல இப்ப வரப்போகுது. சோ இப்ப நம்ம ஒன்னு ஒன்னா பார்க்கலாமா இவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு. சிம்ம ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் யாரு அப்படின்னா, சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரு 6க்கும் 7க்கும் அதிபதி எங்க போய் அமர்ந்திருக்காரு அப்படின்னா 8. சோ மிக அதி தீவிரமான மறைவு ஸ்தானமான 6ஆம் அதிபதி அவரு போய் பாத்தீங்க அப்படின்னா 8ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாரு. சோ 6க்கும் 8க்கும் தொடர்பு இருக்கும் காலமே சிறப்பு இல்லை அப்படின்னு தான் நம்ம ஜோதிடத்துல சொல்லுவோம். அது என்னெல்லாம் செய்யும் அப்படின்னா, அது பாத்தீங்க அப்படின்னா நிறைய வம்பு வழக்குகளை தேடிட்டு கொண்டு வர்றது, நமக்கு தேவையே இல்லாத இடத்துல இருந்து பிரச்சனைகளை கொண்டு வர்றது, ஒரு மூணாவது மனுஷங்கிட்ட திடீர்னு வாக்குவாதத்தை ஏற்படுத்துறது, அதுவும் சின்ன லெவல்ல இல்லாம பெரிய அவமானத்தை கொடுக்கற அளவுக்கு வாக்குவாதத்தை ஏற்படுத்தி ப்ராப்ளம் பண்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு மணி எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து வரவேண்டிய பணம் அப்படியே இருந்துக்கிறது. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு செலவுகள், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன விபத்துக்கள், அதுக்கப்புறம் பெரிய விபத்துக்கள் அப்படின்னு எல்லாத்தையுமே அவங்கவுங்க லக்னப்படி அஷ்டம சனி காலத்துல சனி பகவான் கொடுக்க போறாரு. சோ இந்த காலத்துல சிம்ம ராசிக்காரங்க பாத்தீங்க அப்படின்னா கவனமா இருந்துக்கணும் அஷ்டம சனி காலம் அப்படிங்கறதுனால. சோ தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா கவனமா இருந்துக்கணும் மணி விஷயத்திலையும், அதுக்கப்புறம் பயணம் செய்யும் போதும் மிக மிக கவனமா இருக்கணும். அதிக தேவை இருந்தா மட்டும்தான் நீண்ட தூர பயணங்கள் இந்த காலங்கள்ல செய்யணும், இல்லைன்னா பயணங்கள்ல கவனமா இருந்துக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்க மிக கவனமா இருக்க வேண்டியது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்துல மிக மிக கவனமா இருந்துக்கோங்க. எல்லா விதமான ஹெல்த் செக்அப் செய்துக்கிறது, அதுக்கப்புறம் எல்லா விதமான நல்ல உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்றது, நல்ல லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்றது அப்படின்னு ஆரோக்கியத்துக்கு எப்பவுமே வந்து முக்கியத்துவம் கொடுங்க. அப்ப மட்டும்தான் ஆரோக்கியத்துல பெருசா நமக்கு வந்து இந்த நேரத்துல பாதிப்பு இருக்காது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் சிம்மராசிக்காரங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு அஷ்டம சனி சனி பகவான் 8இல் அமர்ந்திருக்கும் காரணத்தினால பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னா இவங்க இந்த நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப மன தடுமாற்றம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனாலே நிறைய வேலைகள் பாத்தீங்க அப்படின்னா பாதி பாதியா நின்றுடும், நிறைய தடைகள் வரும், அதுக்கப்புறம் நிறைய தாமதங்கள் வரும். ஒரு சின்ன காரியத்துக்கு போனா கூட பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 டைம் 4 டைம் 5 டைம்னு முயற்சி செய்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னா சில நேரம் முடியும். நிறைய நேரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வேலைகள் அப்படியே முடியாமையே போயிடும் அப்படிங்கிற மாதிரியான நேரம் தான் இது இவங்களுக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா 8இல் இருக்கும் சனி பகவான் சிம்ம ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் வீட்டையும் அதுக்கப்புறம் 5ஆம் வீட்டையும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ஆம் வீட்டையும் இயக்கிட்டு இருக்கிறாரு. சோ சிம்ம ராசிக்கு ஏற்கனவே வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து அஷ்டம சனி காலம் அப்படிங்கறதுனாலேயே மன தடுமாற்றம் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ரொம்ப ரொம்ப இறுக்கமான சூழ்நிலையா இருக்கும். எதை செய்யறது அப்படின்னு இவங்களுக்கு கண்டிப்பா புரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். மனக்குழப்பம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். சோ இந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரங்க கண்டிப்பா திருமணம் வைத்துக் கொள்ளவே கூடாது. சிம்மராசிக்கு திருமணம் செய்யறத அந்த அளவுக்கு சிறப்பான இது இல்லை, இப்ப பலன்கள் சிறப்பான பலன்கள் தரப்போகாது. சோ அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன்கள் தராது, அதை தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இவங்க பாத்தீங்க அப்படின்னா யாருக்கும் எந்த விஷயத்திலையும் வாக்கு கொடுக்க கூடாது. நான் செஞ்சு தரேன், நான் பாத்துக்கிறேன், உங்களுக்கு என்ன நடந்தாலும் நான் பொறுப்பேத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான எந்த விஷயத்திலையும் யாருக்கும் பணத்திலேயோ இல்ல ஏதோ ஒரு விஷயம் செஞ்சு தரேன்னு சொல்லியோ வாக்கு கொடுத்துக்க கூடாது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்க பேச்சுல மிக மிக கவனமா இருக்கணும். பேசும்போது சும்மா சின்னதா ஒரு வார்த்தை சொன்னா கூட ஒரு பெரிய சண்டையில அந்த ஒரு வார்த்தை தான் அவ்வளோ பெரிய சண்டைக்கே காரணம்னு சொல்ற அளவுக்கு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணிடும். ஸோ பேச்சுல கவனம் வேண்டும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்க தன்னோட குடும்ப விஷயத்துல ரகசியமா இருக்கணும். தன்னோட பர்சனல் லைஃப இந்த நேரத்துல மன கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி யாருக்கிட்டையும் ஓப்பன் பண்ணி சொல்லவே கூடாது. ஸோ சொன்னா அதனால ப்ராப்ளம் வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா குடும்பத்திலயுமே இருக்கிற உறவுகளோட ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். எந்த நேரத்திலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா குடும்ப உறவுகளால நமக்கு மன கஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஏதாவது மன கஷ்டம் வந்தாலும் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறது அப்படின்னு சிம்மராசிக்காரங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் சிம்ம ராசிக்கு 5ஆம் வீட்டை இயக்குறாரு. சோ இதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா அஷ்டம சனி காலமா இருந்தா கூட சிம்ம ராசிக்கு வந்து ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா ஏற்கனவே ரொம்ப நாள் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருக்கிற சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சோ கல்யாணம் ஆக போற சிம்மராசிக்காரங்க பாத்தீங்க அப்படின்னா திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே தவிர்க்க முடியாத காரணத்தினால இப்ப திருமணம் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு உடனே குழந்தை பாக்கியம் இருக்கும். இல்ல ஏற்கனவே குழந்தைக்காக காத்திருக்கவங்களுக்கும் குழந்தை கிடைக்கும். இல்ல குழந்தை வேண்டாம், நாங்க ஏற்கனவே திருமணம் முடிஞ்சிச்சு, கொஞ்ச நாளைக்கு குழந்தை வேண்டாம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு எதிர்பாராம குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ ஏற்கனவே குழந்தை இல்லாம ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சோ நம்பிக்கையா இந்த காலத்தை பயன்படுத்தி குழந்தைக்காக ட்ரை பண்ணலாம். இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு பூர்வீகத்தினால பிரச்சனைகள் இருக்கு. பூர்வீகத்துல வம்பு வழக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வீகத்தினால இவங்களுக்கு வேற பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம் வர்றது. அப்புறம் பூர்வீக சொத்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து அதுல இருந்து இவங்களுக்கு ஏதாவது வருமானம் வந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா கூட இப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த வருமானம் இல்லாம போகிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பூர்வீகத்துல ஏதாவது ஒரு மணி இன்வெஸ்ட் பண்ணி தொழில் செய்யலாம், இல்ல வந்து வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அதன் காரணமா இப்ப கவனமா இருக்க வேண்டிய காலம். சோ பூர்வீகத்தினால நமக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தையால கூட சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மன கஷ்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் சரியா படிக்கல, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கிய குறைவு அப்படின்னு குழந்தைகளால இப்ப அவங்களுக்கு மன கஷ்டமான சூழ்நிலை இருக்கு. சோ அந்த விஷயத்திலயும் இப்ப அவங்க கவனமா இருக்கணும். ஒன்னே ஒண்ணு என்ன அப்படின்னா குழந்தை செல்வம் மட்டும்தான் கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருந்தாலும் இவங்களுக்கு 5ஆம் வீட்டை சனி பகவான் 10ஆம் பார்வையா பாக்குறதுனால அவங்க அவங்களோட தசா புத்திக்கு ஏற்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, பூர்வீகத்தால ஆதாயம் குறைவா இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் நடக்க போகுது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானோட பார்வை வந்து சனி பகவானோட மூன்றாம் பார்வை சிம்ம ராசிக்கு 10ஆம் வீட்டுல இருக்கு. சோ அப்ப தொழில் செய்யும் சிம்ம ராசிக்காரங்க, வேலைக்கு போறவங்க சோ அந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. சோ தொழில்ல புதுசா பெரிய முயற்சிகள்லாம் எதையும் செய்து தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற எந்த விஷயங்களும் இப்ப செய்யக்கூடாது. இருக்கும் தொழிலை அப்படியே செய்துகிட்டு தான் இருக்கணும். அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய தடைகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழிலையும் நிறைய பெருச அளவுக்கு முன்னேற்றம் இருக்காது. ரொம்ப சிரமத்துக்கு அப்புறம் தான் வருமானம் ஈட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு இருக்கும். சோ அதை அந்த புரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க அதை தொழில வந்து நடந்துக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா தொழில்ல நிறைய கடின உழைப்பு கொடுக்கற மாதிரி இருக்கும். நிறைய நேரங்கள் விரயமாகிற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கூட அது கைக்கு வர்றதுக்கு தொழில வருமானம் அடைஞ்சு அது கைக்கு வர்றதுக்கு கூட மிக லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்க தொழில் செய்யும் சிம்மராசிக்காரங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா அதிக உழைப்பு கொடுக்கணும், லாபம் மிக குறைவா இருக்கும். ஆனாலுமே இந்த நேரத்துல பாத்தீங்க அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு தொழிலுக்கான சில நுணுக்கங்கள், அறிவுகள், ஷார்ட்கட்ஸ், அந்த அனுபவம் கிடைக்க போகுது அப்படிங்கறத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு லாபத்தை பெருசா எதிர்பார்க்க கூடாது இந்த டைம்ல. சோ ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா சிம்மராசிக்கு இந்த அஷ்டம சனி காலம் அப்படிங்கறதுனால மிக மிக கவனமா இருந்துக்கணும். வம்பு வழக்குகள் இதுல எல்லாத்துலயுமே கவனமா இருந்துக்கணும். நம்ம கையை மீறி நிறைய விஷயங்கள் நம்மளை கஷ்டப்படுத்த போகுது அப்படிங்கறதையும் இவங்க தெரிஞ்சு புரிஞ்சு அமைதியா இருந்துக்கணும். அடுத்தது ஆரோக்கியத்துல கவனம் வேண்டும். சோ ஆரோக்கியம் வந்து கண்டிப்பா இவங்க சிறப்பா பாத்துக்கணும். எந்த விதமான சின்ன சின்ன தொந்தரவு இருந்தாலும் அதை வந்து அவங்க வந்து பாத்துக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணையால வருமானங்கள் இருக்கும், கொஞ்சம் ஆதாயமும் வாழ்க்கை துணையால இருக்கும். சோ இதெல்லாம் தான் இந்த அஷ்டம சனி காலத்துல சிம்மராசிக்கு நடக்க போகுது. சோ ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரங்களுக்கு நம்ம வந்து எவ்வளவு மார்க் கொடுக்கலாம் அப்படின்னா 40% அளவுக்கு தான் நம்ம வந்து 100க்கு கொடுக்க முடியும். சோ மித்தது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இவங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. சிறப்பு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த பலன்கள் பாத்தீங்க அப்படின்னா மிக மிக குறைவா இருக்கு. சோ என்ன டிப்ஸ் வந்து இவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா சிம்மராசிக்காரங்க எண்ணெய் குளியல் செய்யறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உணவுப் பொருட்கள் வந்து தானம் செய்யறது, அதுக்கப்புறம் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் போறது, அதுக்கப்புறம் இவங்க பாத்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்துக்கு சிறப்பான ஒரு ஹெல்த்தி ரொட்டீனை ஃபாலோ பண்றது. கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா வயிறு கிளீனா வச்சுக்கணும். டைஜஷன் இஷ்யூ இல்லாத அளவுக்கு செரிமானம் அதிகம் உள்ள ரொம்ப எளிமையான உணவுகளை தான் சாப்பிட்டுட்டு வரணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த வருடம் பாத்தீங்க அப்படின்னா சனி பெயர்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்தது வருட கிரகங்களான குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது எல்லாம் தொடர்ந்து அடுத்தடுத்து வரப்போகுது. ஸோ மிக துல்லியமான இந்த வருட கிரகங்கள் பெயர்ச்சியோட பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you.